அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம இந்த பொங்கலுக்கு தரக்கூடிய பொங்கல் பரிசு தொகுப்பை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த பொங்கல் பரிசு தொகுப்பில் என்னென்ன பொருட்கள் எல்லாம் வந்து இடம்பெற போகுது, எவ்வளவு பணம் ரொக்க பணம் வந்து தமிழக அரசு கொடுக்க போகிறாங்க அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேர்தல் வருது. ஸோ அடுத்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வருது. ஸோ தேர்தல் அப்படின்ற ஒன்று வந்தாலே கண்டிப்பாக பொங்கல் பரிசு தொகுப்பா தீபாவளிக்கும் பொங்கலுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏதாவது ஒரு ரொக்க பணம் வந்து கொடுப்பாங்க. தீபாவளிக்கு நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தோம், ஆனால் தீபாவளிக்கு கொடுக்கல. ஆனால் பொங்கலுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக கொடுக்கறத பற்றின பேச்சுவார்த்தைகள் வந்து நடந்துட்டு வருது. அதாவது கடந்த இதற்கு முன்னாடி எலெக்ஷன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று எலெக்ஷனில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி ஐநூறுரூவாய் எடப்பாடி ஆட்சியில் வந்து இரண்டாயிரத்தி ஐநூறுரூவாய் ப்ளஸ் இருபத்தோரு பொருட்கள் அடங்கிய பரிசு தொகுப்பும் வந்து கொடுத்தாங்க. ஸோ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய ஒரு எதிர்பார்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த பொங்கல் பரிசு தொகுப்பில் என்னென்ன பொருட்கள் வந்து கிடைக்கும், ப்ளஸ் வந்து எல்லாரோடைய எதிர்பார்ப்பு என்னென்னா ரொக்க பணம் வந்து எவ்வளோ கொடுப்பாங்க அப்படின்றது வந்து நிறைய பேரோட எதிர்பார்ப்பு. ஸோ தமிழக அரசும் இதற்கான ஆலோசனையில் வந்து ஈடுபட்டு வராங்க. கண்டிப்பாக இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு அப்படின்றது ரொக்க பணம் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா வந்து எலெக்ஷன் வரக்கூடிய காரணத்தினால கண்டிப்பாக ரொக்க பணம் கொடுப்பாங்க. அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தாங்கன்னா அதை விட ஜாஸ்தி தான் கொடுப்பாங்க. ஒருவேளை மூவாயிரம் ரூபா கொடுக்கலாம். மூவாயிரம் ரூபா ப்ளஸ் மகளிர் உரிமை தொகை அப்படிங்கும்போது உங்களுக்கு நான்கா நான்காயிரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொங்கல் பரிசு தொகுப்பாக கிடைக்கும். இல்லை வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நான்காயிரம் கொடுத்தா ஒரு ஆயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா அப்படின்றது கிட்டத்தட்ட ஐயாயிரம் ரூபாய் பொங்கல் பரிசு தொகுப்பாக கிடைக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ப்ளஸ் பச்சரிசி, வெல்லம், பொங்கலுக்கு தேவையான கரும்பு, அப்புறம் பொங்கல் வைக்கக்கூடிய முந்திரி, திராட்சை, இந்த மாதிரியான பொருட்கள் அடங்கிய பரிசு தொகுப்பு கிஃப்ட் பேக்காக ஒரு இருபத்தோரு பொருட்கள் அடங்கிய கிஃப்ட் பேக்கு ப்ளஸ் பொங்கலுக்கு வேட்டி சேலை கொடுப்பாங்க. ஸோ இது அனைத்துமே வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிகமாக இருக்குது. ஸோ ரீசெண்டாக வந்து இதற்கான ஆலோசனையில் வந்து தமிழக அரசு ஈடுபட்டு வராங்க. எந்த வகையான ரேஷன் அட்டைதாரர்களுக்கு என்னென்ன பொருட்கள் வந்து கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி. ஸோ இதை பற்றின ரெகுலர் அப்டேட் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.